அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகிலுள்ள எல்லோரையும் சன்மார்க்க சங்கத்தில் இணைப்பேன் என உறுதி கூறுகிறேன். இப்போ நம்ம நேற்று பார்த்ததில் என்னுடைய குழந்தை பிறந்ததற்கான ஒரு அர்த்தம், நேற்று ஒரு அர்த்தத்தை சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்பட்ட ஒரு ரொம்ப மன வருத்தம் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மனசு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்த, நம்ம நல்ல விஷயத்தையே மட்டும் நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா, இப்போ வந்து நம்ம family circle plus etcetera etcetera ஏதாவது ஒரு தவறான ஒரு செயல் நடந்துடுச்சுன்னா தான் நம்ம அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானோ இல்லை உங்களுடைய கடவுளோ, உங்களுடைய கடவுளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வணங்குவீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? எந்த ஒரு மனுஷனுமே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் பொழுது இறைவனை வணங்குறது கிடையாது. அது சரிங்களா? அது சரியாக கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு. அதே போல் நம்மளுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, ப்ளஸ் நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னா நம்ம அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டவனுடைய கோவிலுக்கு ப்ளஸ்ஸு அவருடைய மெத்தட்லேயே போயிடுவோம். மெத்தடுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டவனை வணங்குறது, அவரை வழிபடுறது, அந்த முறை பிரகாரம் நம்ம போவோம். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டமும் இன்பமும் துன்பமும் வர வைக்கக்கூடிய ஒரே கடவுள் இறைவன் மட்டும்தான். அதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை படைக்கப்பட்டதே இறைவன் தான். அது எல்லாரும் உணர்ந்துக்கிறீங்களா, உணர்றீங்களா? இப்போது நம்ம பிறந்திருக்கக்கூடிய பிறப்பு யாருடைய வயிற்றில் நம்ம பிறக்கிறோம் அப்படின்றது முடிவு எடுக்கிறதும் இறைவன் தான். நம்ம ஆணாக பிறக்கணுமா பெண்ணாக பிறக்கணுமான்றதை முடிவு பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆற்றலும் இறைவன் தான். ஆகையால் நம்ம துன்பம் இன்பம்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறைவனை தரிசிக்க மாட்டோம். துன்பம் வந்தால் மட்டும்தான் நம்ம இறைவனுடைய பாதத்தில் போய் சரணாகதியை அடைஞ்சிடறோம். ஆகையால் மனுஷனுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்பம் மட்டுமே வருமானு கேட்டிங்கன்னா வாய்ப்பில்லை. நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறு பிழையினால் வரக்கூடிய துன்பம் பெரிய லெவலில் வரும். ஆகையால் நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லணுன்னா, என்னுடைய வாழ்க்கையிலேயே நடந்தது ஒரு கஷ்டம் நடந்திருக்கு. நான் வந்து நிறைய பணம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு சொல்லணுன்னா நிறைய மெத்தட், நிறைய முறை. ஆருத்ரான்னு வந்தது, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். இது எல்லாமே எனக்கு இப்போ தான் தெரியுது. நம்ம பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த வட்டின்ற ஒரு மெத்தடில் நம்ம போனோம் இல்லைங்களா, அது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமான் தப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்களா? அந்த வட்டின்றது யார் வாங்கணும் யார் வாங்கக்கூடாதுன்றதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த வட்டின்ற ஒரு சொல்லே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாயிலேருந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா என்னை வந்து இந்த திருவள்ளூரில் ஒரு ஆஃபீஸ் போட்டு என்னை அமர வச்சிருக்கிறதும் என்னுடைய வள்ளல் பெருமான் தான். ஆகையால் நம்ம ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக புரிஞ்சுக்கணும். நம்ம இன்பம் துன்பம்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இன்பமும் துன்பமும் வந்து பார்த்திங்கன்னா அதை வர வைக்கிறதும் இறைவன் தான். நம்மளுக்கு துன்பத்தை ஏற்படுத்தி அது மூலிமா நம்ம எல்லாருமே இறைவனுடைய சரணாகதி அடைஞ்ச உடனே நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறைவனை முழுசாக நம்புகிறோம். சரிங்களா? நீங்கள் இறைவனை நம்புங்க, நம்பாமல் போங்க, அது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாதம் கிடையாது. ஒரு துன்பம்னு வரும்போது நீங்கள் இறைவன் அடியில் போய் சேர்றீங்க. சரிங்களா? இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லணுன்னா, நீங்கள் கொலை அந்த உயிரினங்களை நம்ம கொன்று சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கஷ்டமாக நான் எண்றேன். அந்த நேற்று இதுக்கு முன்ன நான் ஒரு 3 டேஸ் முன்ன கொல்லிமலை போயிருந்தேன். அந்த கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு போகும்போது மேலே ஏறத்துக்கு முன்னாடி ரைட் சைடில் 2 நபர் வந்து பார்த்திங்கன்னா கோழி அதை வந்து அதோடைய உயிரை போக்க வைக்கிறதுக்காக அவங்க அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு அப்போவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி, நம்ம அது பண்ணுறவங்க பண்ணுறாங்க, நம்ம வந்து அதை பார்க்கவும் கூடாது, அதனுடைய கான்செப்ட்லேயே நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லி டைரெக்டாக எட்டுக்கை அம்மன் சாமியை போய் வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீட்டாக கொல்லிமலையிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு என்னுடைய டைமிங் சென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6:30 5:30க்கு மேலே இறங்க ஆரம்பித்தேன். 70 கொண்டை ஊசி வளைவு. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தது 2:56க்கு வீட்டில் நைட்டு, சாரி டே 2:56க்கு பகல் விடிய காலை வந்து அடைஞ்சேன். இப்போ நான் என்ன சொல்லணுன்னா உங்களுக்கு, நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய தவறு முக்கியமாக ஒரே விஷயம், நீங்கள் பண்ணியிருக்கிறது சரியாக தவறான்றதை உங்களால் தீர்மானிக்க முடியாது. எந்த ஒரு செயலையுமே நீங்கள் செஞ்சிருக்கிறது தப்பு அப்படின்றதையும் உங்களால் தீர்மானிக்க முடியாது, சரின்றதையும் உங்களால் தீர்மானிக்க முடியாது. சரிங்களா? உங்களை பிறக்க வைத்திருக்கக்கூடிய இறைவனால் மட்டுமே நீங்கள் செய்திருப்பது சரியா தவறா என்று நிர்ணயம் செய்யக்கூடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த பிறப்பு, இப்போ மனுஷனாக நம்ம எல்லாரும் பிறந்திருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம இதுக்கு முன்ன போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், அந்த ஜென்மத்தெல்லாம் நம்ம என்னவா இருந்திருப்போன்றதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவும் வந்து பார்த்திங்கன்னா இறைவன் கையில் தான் இருக்குது. நம்ம எல்லாருமே மனுஷனாக பிறந்திருக்கக்கூடிய ஒரே பயன் மற்ற ஜீவன்களுக்கு நம்ம உணவளிக்கணும். அது ஈயா இருந்தாலும் சரி, எறும்பாக இருந்தாலும் சரி, மற்ற உயிரினங்கள்னு சொல்லிட்டாலே நம்ம ஒரு மாதத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்திலிருந்து உங்களுடைய கான்செப்ட் ஒரு 50 ரூபாவும் நீங்கள் பண்ணலாம், 500 ரூபாவும் நீங்கள் பண்ணலாம், 1000 ரூபாவும் நீங்கள் பண்ணலாம். 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் 25,000மும் பண்ணலாம். ஆனால் அது பண்ணணுன்ற ஒரு மனசு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வராது. அது எப்படி அந்த மனசு வரும்னு நம்ம வந்து சொல்லணுன்னா, நீங்கள் ஒரு முறை பண்ணி பார்க்கணும். மினிமம் என்னுடைய நாலேஜ்க்கு எட்டினது வரையும் ஒரு 15 நாள் நீங்கள் எல்லாருமே அந்த காகமோ ஈயோ எறும்போ அது போல் உயிரினங்களுக்கு நீங்கள் உணவு வைங்க. இல்லை என் கையில் நான் இன்னும் மற்றவங்களுக்கெல்லாம் உணவு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா காகம் சாரி மனிதர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. மனிதர்களுக்கெல்லாம் உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் ஒரு நாள் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா புண்ணியம். அதே நீங்கள் மேலும் மேலும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது இன்னும் புண்ணியமோ புண்ணியம். அது எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் ஒன்றா செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன பலன் அடையணும்னு நினைக்கிறேன்னா, வள்ளல் பெருமானை போல் இருத்தல், வள்ளல் பெருமான் அடைந்த இன்பத்தை நம் அனைவரும் அடைதல் வேண்டும். ஆகையால் இன்றுடைய என்னுடைய பேச்சை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாரும் வந்து நான் சொல்ல வேண்டிய முக்கிய குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாருமே நல்லது செய்யணும், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம பிறந்திருக்கக்கூடிய பிறப்பே வந்து பார்த்திங்கன்னா புண்ணியம், பாவ காரியம் என்பது கிடையவே கிடையாது. நம் செய்யவே கூடாது. ஒரு சிலர் செய்திருந்தால் அதற்கும் நற்பலன் உண்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி போற்றி போற்றி. உலகிலுள்ளோர் எல்லோரையும் வள்ளல் மலரடி சேர்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.